Sairam Group of Institutions, Blacksheep's EngineeringExcellence Everywhere Awards. TITLE SPONSOR, Sairam Group of Institutions. CO-PRESENTED by Propeller Technologies. PHOTOGRAPHY PARTNER, Wonder Visuals.
Sairam காலேஜ்ல இருந்து உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் பசங்க ரொம்ப விருப்பப்படுறாங்க மேடம். முதல் கேள்வி, காலேஜ் படிக்கும்போது எத்தனை அரியர் வச்சிருந்தீங்க?
எஸ், ஆக்சுவலி எனக்கு அரியரே இல்லை.
நல்லா படிப்பா.
ஆனால் வந்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நாங்கள் ஷூட் பண்ணும்போது எப்போவுமே நான் காலேஜுக்கே போக மாட்டேன். ஸோ சிவாவும் எங்கள் அம்மாவும் வந்து எனக்கு ஜாண்டிஸ் அப்படி இப்படின்னு ஒரு ஒரு தடவையும் பொய் சொல்லி அங்கே வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து தான் எனக்கு அட்டண்டன்ஸை வந்து கிளியர் பண்ணுவாங்க.
சனி ஞாயிறு, சனி ஞாயிறு தான் ஷூட்டிங்கே போவோம். அப்புறம் பத்தலை அப்படின்னா வந்துட்டு அவங்க அம்மாவை கூட்டி போய் வந்துட்டு சாருக்கிட்ட சார் ஜாண்டிஸு கொஞ்சம் லீவ் கொடுங்கன்னெலாம் கேட்டு நிறையா டொமில் பண்ணி தான் அந்த படம் எடுத்தோம்.
ஆமாம், so College
It's a big journey.
அப்புறம் பசங்க என்ன கேட்க விரும்புறாங்கன்னா மேடம், உங்களுக்கு யாரை பிடிக்கும், கோயம்புத்தூர் பசங்களையா சென்னை பசங்களையா அப்படின்னு கேட்குறாங்க மேடம்.
உண்மையாக சொல்கிறேன், பசங்க எல்லாருமே நல்ல பசங்க.
ஆஹா ஆஹா, எப்படி கேள்வி கேட்பீங்க?
ஸோ எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும்.
அப்ப பொண்ணுங்க மேடம்?
பொண்ணுங்களும் தாங்க.
ஓ
ஆனா நீங்க கேட்டது பசங்களை பத்தி தானே கேட்டீங்க.
Correct correct. உங்க பக்கெட் லிஸ்ட்ல வச்சிருக்கிற பேலன்ஸா இருக்கிற ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
எனக்கு உண்மையாவே என் பக்கெட் லிஸ்ட்ல இருக்கிறத வந்து நேஷனல் அவார்டு வாங்கணும் தான்.
வாழ்த்துகள்.
நிச்சயமா தொடர்ந்து அதற்கான உழைப்பு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமா அது கிடைக்கும்.
எல்லாத்தோடையும் நடிக்கணும். அப்கோர்ஸ் அஜித் சாரோட எல்லாத்தோடையும் நடிக்கணும்.
அந்த பையனெல்லாம் நான் வந்ததுல இருந்து பார்க்கவே இல்லை தம்பி. நின்று ஹார்ட் போட்டு காட்டுறான் தம்பி. இப்படியே ரொம்ப நேரமா பார்க்கிறேன், ஒரு அரை மணி நேரமா ஹார்ட் போட்டுக்கிட்டே இருக்கான். வேற ஏதாவது நீங்க சொல்லணும்னா சொல்லலாம்.
இல்லை, நான் வந்து ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. நான் சினிமாவுக்கு வரும்போது ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து இப்போ பார்த்தா அவர் gopi sudhakar, இவங்க கௌதம் மேனன் சார் எல்லாமே சிவகார்த்திகேயன், அருண் ராஜா இப்போ வந்துட்டு போனார்ல தம்பி, எல்லாமே இன்ஜினியராக இருக்காங்க. இனிமேல் ஆர்ட்ஸ் காலேஜ் சினிமாவுக்கு வரணும்னா அதான் சொல்கிறேன், சினிமாவுக்கு வரணும்னா இனிமேல் இன்ஜினியரிங் காலேஜ் போகணும், ஆர்ட்ஸ் காலேஜ் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு பெரிய கலவரத்தையே உண்டாக்கிட்டீங்களே போல.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச இப்போ ஹாஸ்டல் பசங்களா எல்லாரும் ஹாஸ்டல் பஸ் வெளியே நிற்கிதா? ஆனா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக கத்துறது அது வேற. ஏ அப்படி கத்துறது வரல, இப்படித்தான்
எப்படிங்கிறானு.
இப்படி நடந்து ஒருத்தன் ஊங்கிறான். எனக்கு சவுண்டு கேட்டுட்டு சிரிப்பு தாங்க முடியல. ஆனா என்ஜாய் பண்ற வயசு, என்ஜாய் பண்ணி இப்பதான் என்ஜாய் பண்ண முடியும். காலேஜ் முடிச்ச உடனே வாழ்க்கை பிரகாசமா இருக்குன்னு சொல்லுவாங்க. காலேஜ் வரைக்கும் தான் பிரகாசமா இருக்கும், அப்புறம் பூரா இருண்ட பல்ப்.
டேய் இல்லடா, போய்கிட்டு நடுவுல நடுவுல வந்து அப்பப்ப அந்த காலேஜோட சிம்பல் வேற வருது. அதுல சாய்ராம் இப்படி இருக்காரு, அமைதியா இருக்கலான்ற மாதிரி. அவங்கள வச்சுக்கிட்டே அவங்க Athulya க்கு வந்து ஹார்ட் அனுப்புறாங்க.
என்ன பாபா உன் சரணாலயம் சாயிராதா சாயிராம் சாயிராம்.
என்ன இது?
ஏடா சரி.
ஆக்சுவலா ப்ரொமோவோட எண்டு கிடைச்சிருச்சு எங்களுக்கு. ஒருத்தி நினைக்கையிலே அப்படின்ற முதல் புத்தகம் அப்படி சொல்லலாம். ஆனா இந்த புத்தகம் நீங்க படிக்கிற காலத்திலேயே கவி பேரரசு அவர்கள் கையில வரலையும் கிடைச்சு உங்களுக்கு பாராட்டுகளை பெற்று தந்துச்சுன்னு சொன்னாங்க.
ராஜராஜன் அப்படின்ற என்னுடைய நண்பன், மிக நெருங்கிய நண்பன், அவன் என்னுடைய ஒரு பிறந்த நாளுக்கு வந்து என்னுடைய கவிதைகளை அவனே மெனக்கெட்டு செலவு செய்து அச்சிட்டு அதற்கு ஒரு அட்டப்படமும் தயார் பண்ணி எனக்கு கொடுத்தான். ஒருவேளை வைரமுத்துவால் கண்டெடுக்கப்படாமல் போயிருந்தால், என்னுடைய முதல் அச்சேறுதல் நடக்காமல் போயிருந்தால் என்னுடைய ஒரே அச்சு நூலாக இது நீடித்திருக்கும் கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம். அண்ட் நீங்க நிச்சயமா அதுக்காக நீங்க அப்போ வந்து எழுதுனதே, முதல் எழுதுனதே இந்த காதல் கவிதைகள் தான் இல்லையா? ஸோ இங்க எத்தனை பசங்க இருக்கப்போ ஒரு காதல் கவிதை சொன்னா நல்லா இருக்கும்ல.
தொகுப்பு எழுதுனது அப்படின்றது யாருக்கு அப்படின்னா, என்னுடைய அப்போது நான் காதலித்துக் கொண்டிருந்தேன். அப்போதைய என்னுடைய காதலை தான் இப்போது நான் கைப்பற்றிருக்கும் மனைவியும் கூட, அவளும் வந்திருக்கிறா இங்கே மேடைக்கு.
இதுதான் சார் பெரிய கான்பிடன்ஸ்.
எங்க இருக்காங்க?
இவ்வளவு பேசுனதுல இப்பதான் எந்திரிச்சிருக்காங்க 4 பேர் கான்பிடென்ட்டோட.
நல்ல நல்ல பலமா கை தட்டலாம். படிக்கும் காலத்திலிருந்து காதல் செய்து கைப்பிடித்து அந்த ஒருத்தி நினைக்கையிலே, அந்த ஒருத்தி இவங்க தான் இல்லையா சார்? ஆஹா, சூப்பர் சார்.
இப்ப அது தேவதை புராணமா மாறி இருக்கிறதுல எங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சி சார்.
உங்கள் அபிமான நட்சத்திரங்கள் மற்றும் சாதனையாளர்கள் ட்ரிபிள் ஏ அவார்ட்ஸ் மேடையில் இணைந்த தருணங்களை இப்போதே blacksheep events YouTube சேனலில் ஃபுல் வீடியோவாக கண்டு மகிழுங்கள்.